மகர ராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முக்கியமான ஆறு நற்பலன்கள் நடக்கப்படுது. நல்லா புரிஞ்சுக்கணும். குரு எப்பெல்லாம் அந்த அர்த்த திரிகோணங்கள்னு சொல்லக்கூடிய இரண்டு, ஆறு, பத்து, பன்னெண்டு இந்த மாதிரி பாவகங்கள்ல குரு பார்வை விழுகிறதோ வாழ்க்கையில இந்த மாதிரி காசு பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. கடனுக்கு பிரச்சனை இருக்காது. கடன் க்ளோஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள். முதல் விஷயம் சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து உங்களுக்கு வேலையில் நிரந்தரத்தன்மை இருக்கும். நல்ல வேலை கிடைக்கும். இந்த மாதிரி டெம்பரவரியா ஒரு கன்சல்டன்ட்டா இருக்கேன், அப்ப கூப்பிட்டா போய் ஃப்ரீலான்சிங் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இனிமேல் அப்படி இருக்க மாட்டீங்க. கண்டிப்பா நிரந்தரமான ஒரு வேலைங்கிறது நிச்சயமாக அமையும். ரெண்டாவது, வரியஸ்தானத்துக்கு ஒரு பார்வை பார்க்கறதுனால கடன்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிவர்த்தி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. யாரெல்லாம் வந்து அந்த கேஸு, கோர்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ, பூர்வீக சொத்துக்கள்ல பஞ்சாயத்தாயி உங்ககிட்ட இருந்து கைவிட்டு போயிடுத்தோ, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய பிராப்தம் மறுபடியும் வரப்போறது. ஸோ அருமையான ஒரு டைம் பீயிங். இந்த டைம் பீரியட் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், வரவேண்டிய பாக்கிகள் பணங்கள் கண்டிப்பாக வருங்கிறதுல டவுட் இல்லை. நாலாவது முக்கியமான விஷயங்கள்ல உங்க லைஃப்ல உங்க ஹெல்த்தும் சரி, உங்களுடைய மனைவி அல்லது கணவருடைய ஹெல்த்தும் இருக்கக்கூடிய பாதிப்புகள் கண்டிப்பா நிவர்த்தி ஆகும். உங்க வீட்டுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பஞ்சாயத்தா இருந்தாலும் சரி, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசலாமா வேண்டலாமா அப்படின்னு லாஸ்ட் ஒரு ஒரு வருஷம் உங்ககிட்ட டவுட் பட்டு இருப்பாங்க. இனிமேல் உங்ககிட்ட தைரியமா வந்து சொல்லுவாங்க. தைரியமா இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைங்க தீர்வு காணக்கூடிய பிராப்தம் இருக்கு, அமோகமா இருக்கு. ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வீட்டுல எல்லாருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சின்ன பிரச்சனைன்னு ஹெல்த்ல வந்தாலும் அது எப்படியா நம்ம ரெடி பண்ணக்கூடிய பிராப்தம் தான் அதிகமாக இருக்கு. ஸோ மகர ராசி நண்பர்களுக்கு பொன்னான ஒரு வாய்ப்புகள். ஹெல்த் மட்டும் பாருங்க, வயிறு மட்டும் பிரச்சனை, அதை மட்டும் பார்த்துக்கணும். பெருசா ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. ஸோ நம்ம channel Gajakesari stellar astrology subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, பன்னிரெண்டாம் தேதி மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமியும் சரி, குரு பெயர்ச்சி மகா யாகமும் சரி, ரெண்டும் சேர்ந்து நம்ம நடத்த போறோம். லைவ் டெலிகாஸ்ட் நம்ம சேனல் GAJAKESARI Stellar Astrology சேனல்ல கொடுக்க போறோம். ஸோ யாரெல்லாம் நீங்க என்ரோல் பண்ணிக்கணுமோ தாராளமா என்ரோல் பண்ணிக்கலாம். எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் ஃபாரின்ல இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் பிரசாதம் நம்மளால அமை அனுப்ப முடியாது. ஸோ லோக்கல்ல ஏதாவது அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா அதுக்கு அனுப்பிச்சு விட்ருவோம். ஸோ மகர ராசி நண்பர்களுக்கு எல்லாமே இந்த குரு பெயர்ச்சியில் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோனு கண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.